ஓம் சிவாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் நந்திவாகனாய நமக. ஓம் காமதேனாய நமக. ஓம் நாற்பத்தென்மராய நமக. ஓம் நாற்பத்தென்மர் குலதேவதாய நமக. ஓம் ஜானக்கல்வராய நமக. ஓம் தோகைமலை கோட்டை ஆளவட்ட கவுண்டர் மகா ஸ்ரீ தம்மக்க வீரகவுடராய நமோ நமோ நமக. ஓம் திருமலசாமி கவுடராய நமோ நமோ நமக.
நமது ஒக்கலிகர் காப்பு மகாஜனங்களுக்கு பணிவான அன்பான வேண்டுகோள். நம்மளுடைய சமுதாயத்தினுடைய வரலாறு மிகச் சிறப்பான முறையிலே தமிழன் 0247 என்கிற சேனலிலே வெளிவந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தொடர்ந்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு முறை நான் சொல்வது என்னவென்றால், நம்மளுடைய சமுதாய வரலாறுகளை இதுவரைக்கும் தெரிந்தவற்றிற்கும் தெரியாதவற்றிற்கும் மிக சிறந்த முறையிலே நாங்கள் தொகுத்து கூறுவதற்கு மேற்கு மத்தினியைச் சேர்ந்த சிவலிங்கம் அவர்கள் மிகச் சிறப்பான முறையிலே தொகுத்து கூறி வருகின்றார். ஆகவே அதனை கண்ணுற்று மிகச் சிறப்பான முறையிலே பார்த்தும் எங்களுக்கு மேலும் ஒரு ஆதரவையும் உற்சாகத்தையும் தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் பராசக்தியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் நாராயணா போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் தாடிக்கொம்பு கிராமம் ஆண்டிய கவுண்டனூரிலே அருளாட்சி கொண்டு அனுக்கிரகம் புரிகின்ற மதவானம்மா போற்றி, வீரலக்கம்மா போற்றி போற்றி. மனிதனுக்கான வாழ்க்கையில் மகத்துவங்கள் நிறைவதற்காக பேருதவியாய் இருப்பதாக கருதப்படுவதே அவ்வவ் இடங்களிலே வாழுகின்ற சான்றோர் பெருமக்கள்தான். அவ்வாறாக இத்திருக்கோயிலை சுற்றிலும் உலகெங்கிலும் சுற்றிலும் வாழுகின்ற சான்றோர் பெருமக்களே, குடும்பத்திலே குத்து விளக்காக, குடும்பத்திலே குத்து விளக்கு எரிகிறதென்றால் அதிலே ஒளி விடுகின்ற பேரொளியாக குடும்பத்திலே இருக்கின்ற, குடும்பத்திலே வாழுகின்ற அத்தனை பேரையும் பக்குவமாக பாதுகாத்து வாழ்வாங்கு வாழ்ந்து தர்ம தேவதை தர்ம பத்தினி என்று பெயர் எடுத்து சிறப்பித்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, உலகெங்கிலும் வாழுகின்ற காமுகுல காப்பு ஒக்கலிக மகாஜனங்களே, நல்லதொரு சூழ்நிலையிலே நல்லதொரு நாளிலே உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கங்களை மிக பணிவன்போடு தெரியப்படுத்திக் கொண்டு நல்லதொரு தொடராம் நாம் காண இருக்கின்ற இந்த லாபமான எட்டாவது தொடர். இந்த எட்டாவது தொடர் துவங்குவதற்கு முன்பாக, இதற்கு முன்பாக 7 தொடர்களையும் தமிழன் 0247 என்கின்ற யூடியூப் சேனல் வழியிலே கண்டு அதிலே தோன்றுகின்ற அபிப்பிராயங்களை, அதிலே தோன்றுகின்ற விஷயங்களை மனதிலே பதிய வைத்தும் பிறரிடம் பெருமையாக கூறியும் சமுதாயத்தை நன்கு உணர்வதற்கு வாய்ப்பென்று கருதியும் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை மிக பணிவன்போடும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நல்லதொரு கேள்வியாக இங்கே இருக்கின்ற தருணத்திலே பதில் கூற கடமைப்பட்டவர்களாக அத்தனை பேரும் இருக்கின்றோம். இந்த தொடருக்கு காமுகுலத்திலே காப்பு ஒக்கலிகராய் பிறந்து உலகெங்கும் வாழுகின்ற காமுகுல காப்பு ஒக்கலிகருக்கு தலைவராய் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற ஆளவட்ட பரம்பரை குலகுரு என்று சொல்லக்கூடிய மகா சக்தியாய் திகழ்கின்ற குலகுரு என்றால் மனிதன் மகத்துவங்கள் நிறைய பெற்றவராக வேண்டும். அந்த மகத்துவங்கள் நிறைய பெறுவதற்கு அவர்களை படைத்த இறைவனுடைய அனுக்கிரகம் வேண்டும். அந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தை நேரடியாக படைப்பவரிடம் பெற்று தனக்கு அடுத்தபடியாக தன்னை நாடி வருகின்ற அத்தனை மக்களுக்கும் போதித்து வழிவகைகளை காண்பித்து வாழ்வாங்கு வாழ வைக்கின்ற தன்மை உடையவரே ஆளவட்ட கவுண்டர் என்று பெயர் பெற்றதாக நமக்கு முன்னே வாழ்ந்திருக்கின்ற சான்றோர்கள் பதிவிட்டிருப்பதைப் போல இந்த தொடர் காட்சிப்படுத்தும் பொழுது இதற்கு தலைமையேற்று நல்லதொரு தொடரை உருவாக்குவதற்கு உறுதுணையாயிருக்கின்ற எல்லா சக்தியும் நிறைந்திருக்கின்ற ஆளவட்ட கவுண்டர் மகாசிரி ஜோதி சவடமுத்து கவுண்டர் அவர்களே, இன்னும் அவரை சார்ந்து இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இந்த திருக்கோவிலுக்கு சேவை புரிகின்ற இந்த திருக்கோவிலிலே ஜென்மம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அவதாரம் செய்திருக்கின்ற தயாதி பெருமக்களே, அந்த தயாதி பெருமக்கள் முன்னிலையிலும் இன்னும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மாமன் மைத்துனர்கள் முன்னிலையிலும் இன்னும் உலகோர் முன்னிலையிலும் இந்த லாபத்துக்கு உரிய 8வது தொடரை பதிவு செய்ய இந்த பதிவு செய்ய அத்தனை பேரும் பார்க்கின்ற அத்தனை பேரும் வெகு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அத்தனை தெய்வத்தையும் மனம் நிறைந்து வேண்டி இந்த தொடருக்கு முன்பாக மகா சக்தியுள்ள மேன்மையுள்ள இந்த ஆண்டியகவுண்டனூரிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மதவானை அம்மன் கோவிலுக்கு அருகாமையிலே நாய்க்கனூர் என்ற திருத்தலத்திலே சிறப்பு பெற்று விளங்குகின்ற மல்லம்மாள் திருக்கோவிலை சார்ந்திருக்கின்ற தயாரியாய் திகழுகின்ற ஒரு கணவான் நல்லதொரு சந்தேகத்தை தீர்த்து வைக்கும்படி அன்போடு சொல்லியிருக்கின்றார். அவருடைய சந்தேகம் மட்டுமில்லாது அனைவருடைய சந்தேகமும் தீர்ந்திட வேண்டும். அதுதான் இந்த காமுகுல காப்பு ஒக்கலிகர் ஆதி புராண உற்ப வரலாறு உருவாவதற்கு காரணமாய் அமைந்திருக்கிறது. ஆக அந்த மேன்மைக்குரிய மகா சக்தி பெற்றிருக்கின்ற நண்பர், அன்பர், உறவினர் என்ன சந்தேகத்தை கேட்டிருக்கிறார் என்றால், கலியுகத்திலே கடவுளை கண்ணிலே காண முடியாத மக்கள் எல்லாம் அவ்வாறு கண்ணிலே காணாது இருக்கும் பொழுது நாம் எந்த வகையான உருவ வழிபாடோ வேறு அரூபமாக வழிபாடோ, வேறு வகையான அக்னி வழிபாடோ, இன்னும் ஜல வழிபாடோ செய்து கொண்டிருக்கின்ற காலத்திலே எவ்வாறெல்லாம் நாம் இறைவனை முகஸ்துதியை கண்டு வழிபாடு செய்திட வேண்டும் ஐயா? இந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பது எனக்கு மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழுகின்ற அத்தனை பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர் தொலைபேசி மூலம் பணிவன்போடு கேட்டிருந்தார். அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பதும் அடியேனுடைய கடமையாக இருக்கிறது. இந்த நிலையிலே கலியுகம் தோன்றுவதற்கு முன்பாக நமக்கு துவாபர யுகம். அந்த யுகத்திலே கடவுள்களை கண்ணிலே கண்டதாக அத்தனை ஆதாரமும் நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. கலியுகம் என்று பிறக்கிறதோ அதற்கு முந்தைய நாள் இறைவன் கிருஷ்ண பரமாத்மா அவருடைய வைகுந்தம் சென்று அவருடைய கிருஷ்ண அவதாரத்தை நிறைவு செய்வதாக வரலாறுகளை பார்க்கின்றோம். அந்த கிருஷ்ண அவதாரம் நிறைவு செய்த பின்பாக கைலாய மலையிலே இறை வழிபாட்டுக்கு, இறை சேவைக்கு இன்னும் எத்தனையோ லோகங்களுக்கு சென்று நாம் அந்த கைலாயத்தை, கைலாய மலையிலே அருள்பளிக்கின்ற 48,000 சிவலிங்கங்களையும் இந்த காமுகுல காப்பு ஒக்கலிகர் 48 பேர் சேவை செய்தது, காத்ததாக வரலாறு கூறுகிறது. அந்த வரலாற்றின் பின்பே கலியுகம் பிறக்க அந்த கைலாய மலையிலிருந்து நாம் பல வகையிலும் தேவகணமாக இருந்து மனித கணமாக உருப்பெற்று கைலாய மலை அடிவாரத்திற்கு வந்ததாக வரலாற்றை முன்னதாக அந்த தொடரிலே கண்டோம். அப்பொழுதுதான் கிருஷ்ண பரமாத்மா அவருடைய குலத்திலே, அவருடைய வம்சத்திலே, அவருடைய பங்காளிகளாகவும் அவர்களுடைய மாமன் மைத்துனர்களாகவும் 9 பேர் கைலாய மலை அடிவாரத்திற்கு அவரவருடைய மனைவிமார்களோடும் அவர்களுடைய செல்வ குழந்தைகளோடும் கால்நடைகளோடும் கைலாய மலை அடிவாரத்திலே குடில் அமைத்து கால்நடைகளை பாதுகாத்து சிறப்புற்று வாழ்ந்திருந்த நேரத்திலே காமுகுலத்தவர் 48 பேரும் அவர்களை சந்தித்ததாக நாம் வரலாறுகளை ஆய்வு செய்து பல பேர் சொல்ல கேட்டு அத்தனை பேரும் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே இறைவனை கண்ணால் காண முடியாததற்கான விளக்கத்தை சிவபெருமானும் கிருஷ்ண பெருமாவும் கிருஷ்ண பரமாத்மாவாக சிவபெருமானாக இந்த யாதவ குலத்திலே இருக்கின்ற வாழுகின்ற அத்தனை பேருக்கும், கைலாய மலை அடிவாரத்திலே வாழுகின்ற காமுகுலத்தவர்க்கும் அசரீரியாக விவரமாக கூறியிருக்கிறார்கள். கலியுகத்திலே நீங்கள் கடவுளை எவ்வாறு கைலாய மலை மீதும் இன்ன பிற லோகங்களின் மீதும் இருப்பதை பார்த்தீர்களோ, அதை போலவே நீங்கள் பூமியிலே பலவிதமான வைரங்கள் இருக்கும், பலவிதமான படிகங்கள் இருக்கும், பலவிதமான பாறைகள் இருக்கும், பலவிதமான நிலைகள் இருக்கும், பலவிதமான மரங்கள் இருக்கும். அவைகளிலெல்லாம் உளிகளின் துணை கொண்டு, சுத்தியலின் துணை கொண்டு, சம்பட்டியின் துணை கொண்டு எவ்வாறு எங்களை கலியுகம் பிறப்பதற்கு முன்பாக நேரடியாக பார்த்தீர்களோ அதை உருவமாக செய்து அந்த உருவத்தை பக்குவமாக வைத்து அடுத்தடுத்து வரும் தலைமுறையினருக்கு நீங்கள் அவர்கள் எப்பொழுதெல்லாம் வினவுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் கேட்கிறார்களோ அந்த மாதிரியான நேரங்களில் அவர்களுக்கு தகுந்த விளக்கங்களை இந்த கற்சிலைகளின் மூலமும் மரச்சிலைகளின் மூலமும் பவள படிகங்களின் மூலமும் பாறைகளின் படிகங்கள் மூலமும் நீங்கள் எடுத்து காண்பித்தால் அவர்கள் மனதிலே நல்லவர்களாக இருந்து பதிய வைத்து பதிய வைத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு மக்கள் அபிவிருத்தி ஆக ஆக அவர்கள் இடம் பெயர பெயர அந்த இடங்களிலே அந்த திருவுருவங்களை வடித்து அதை மனதிலே நினைத்து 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 அவர்கள் இந்த கலியுகத்தை கடந்து சென்று அடுத்து வருகின்ற சிறப்பானதொரு யுகத்திலே அத்தனை பேரையும் கண்ணிலே காணுகின்ற பாக்கியம் ஏற்படும் என்பதை அசரீரியாக யாதவ குலத்தவர்க்கும் காம குலத்தவர்க்கும் கூறியிருப்பதை நாம் காமுகுல காப்பு ஒக்கலிக ஆதி உற்பவ புராண வரலாற்று நூல்களிலே கண்ணார காண்கலாம். அவ்வாறான நூல்கள் நமது குலகுரு என்று சொல்லக்கூடிய ஆளவட்ட கவுண்டர் அவரிடம் கைவசம் எப்பொழுதுமே வைத்திருக்கிறார். அந்த நூலினை அவரை அணுகி தாங்கள் பெற்றுக்கொண்டால் தாங்கள் தேவையானவர்களுக்கு தேவையான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்கின்ற தகவலை மிகவும் பணிவோடு கூறி இந்த தகவலுக்கு இதை நான் காணிக்கையாக்குகின்றேன். இதை அறிந்து கொள்ளுங்கள். கேள்வி கேட்டமைக்கு மிக்க நன்றி. தாங்கள் நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஆக அந்த சந்தேகம் அவருக்கு எவ்வாறு இறைவன் தீர்த்து வைப்பாரோ தீர்த்து வைக்கட்டும். நூட்களில் உள்ளபடியும் ஆய்வுகளில் உள்ளபடியும் செவிவழி செய்தியுமாகத்தான் நாம் இதை சமர்ப்பித்திருக்கிறோம் இந்த தொடரின் வாயிலாக. ஆக இந்த தொடரிலே வெகு வெகு மேன்மையான தகவல்களை, வெகு வெகு நன்மையான தகவல்களை, வெகு வெகு உபயோகமான தகவல்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பகிர்வுக்கு நல்லதொரு காலம், நல்லதொரு நேரம், நல்லதொரு மாதம், நல்லதொரு தேதி, நல்லதொரு சூழ்நிலையாக அமைந்திருக்கிறது. நாம் கடந்த தொடரிலே யாதவ குலத்திலே யாதவர்கள் 9 பேரும், அந்த 9 பேருடைய துணைவியர்களும், அந்த தம்பதியருக்கு செல்வ புத்திரிகளாய் விளங்குகின்ற 9 பேரும் கைலாய மலை அடிவாரத்திலே காமு குலத்தவர் 48 பேரையும் சந்தித்து தேவகணமாக இருந்த காமு குலத்தவர் மனிதகணமாக வந்து மாறி மொழி தெரியாமல் இருந்த பொழுது அவர்களுடைய தோற்றம் சிவபெருமானை ஒத்து இருந்ததால் இந்த யாதவ குலத்தவர் மகிழ்ந்து இறைவனாக எண்ணி அவர்களை வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய உபசாரங்கள் செய்து சிறப்பான வகையிலே மொழிகளை கற்றுக் கொடுக்க எத்தனித்த நேரத்திலே இந்த 48 மிகவும் பிரகாசமாக மிகவும் நன்மையான தகவல்களை உள்வாங்கி அதை வெளியே கூறியவர் எல்லா திருவருளும் பெற்றிருக்கின்ற, எல்லா நலமும் பெற்றிருக்கின்ற ஜானக்கல்வரே ஆவார். அந்த ஜானக்கல்வர் பெயர் வரிசையிலே முதலிலே உண்டேனவர் என்றும் இரண்டாவதாக ஜானக்கல்வர் என்கின்ற பெயரும் பெற்றிருக்கிறார். அந்த ஜானக்கல்வர் அந்த யாதவ குலத்திலே இருக்கின்ற அந்த 27 பேரிடமும் அவர்கள் சைகை மொழி மூலமும் வாய்மொழி மூலமும் கூறியவற்றை நன்கு புரிந்து அதனை அறிந்து இந்த 48 பேரை பற்றிய விவரங்களை அவர்களிடம் கூற ஆரம்பிக்கிறார். அவ்வாறு கூற ஆரம்பிக்கும் பொழுது அந்த 27 பேரும் யாதவ குலத்தை சார்ந்த 27 பேரும் வெகு சிறப்பாக மகிழ்ந்து மிக வரவேற்பு கொடுத்து இறைவன் அனுப்பி வைத்த காமு குலத்தவர்களே, இவ்வளவு விரைவாக இந்த மொழியை பேசி எங்களுடைய மனங்களை கவர்வீர்கள் என்கின்ற விஷயத்தை நாங்கள் இப்பொழுதுதான் புரிந்தோம். ஆக கைலாய மலை மீதிலே காமதேனு பால் செறிய நீங்கள் பிறந்திருப்பீர்கள் என்பதை சிவபெருமான் அசரீரியாக சொன்னதை கூறியதாக கூறுகிறீர்கள். நாங்களும் பாலிலே பிறந்தவர்கள்தான் இந்த யாதவ குலமும். ஆக இந்த யாதவ குலத்திலே பாலிலே பிறந்த நாங்களும், காமகுலத்திலே காமதேனு பாலிலே பிறந்த நீங்களும் அத்தனை பேருமே உயர்வானவர்கள்தான், சிறந்தவர்கள்தான், நல்ல உயர்ந்த சிந்தனை உள்ளவர்கள்தான் என்கின்ற விவரத்தை நாங்கள் மறுக்க முடியாது. இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இனி நீங்கள் வாழ்விலே நன்மைகள் கிடைக்கும் வரை அத்தனை பேரும் இங்கே ஒன்று சேர்ந்து ஒரு குடும்பமாக வந்து இருந்து, ஒரு உறவினர்களாக வந்து இருந்து, நாம் அடுத்தடுத்து வருகிற காலங்களிலே நமது வாழ்க்கையிலே சிறப்பாக பயணம் செய்வோம், சிறப்பான பயணத்தை மேற்கொள்வோம். ஆக இன்னும் இருக்கின்ற இந்த 47 பேரும் சிறப்பான வகையிலே மொழியை பேசி, மொழியை வார்த்தையை புரிந்து எல்லோரோடும் அளவளாவ இறைவனும் கிருஷ்ணரும் சிவபெருமானும் அருள் புரியட்டும் என்று ஆசீர்வதிக்கிறார்கள். அந்த ஆசீர்வாதமே அந்த இடத்திலே சொர்க்கலோகம் போல போல் தெய்வலோகம் போல போல் தோன்றியது. அந்த தோன்றுதல் அடுத்தடுத்து அவர்களை விவாகத்திற்கு எடுத்து செல்கின்ற நிலையை நாம் காண இருக்கின்றோம். ஆக இந்த ஆவணி மாதம்தான் காமு குலத்தவர் 9 பேருக்கு 9 நாககன்னிகளை முறை வைத்து திருமணம் செய்ததாக வரலாறு பதிவாகி இருக்கிறது. அந்த வரலாற்று உண்மைகளை அடுத்த தொடரிலே உங்கள் அத்தனை பேருக்கும் மிக தெளிவாக மிக மேன்மையாக கூறுகின்ற வாய்ப்பு இந்த திருக்கோயிலிலே அருள்பாலிக்கின்ற சிறந்த தெய்வமாம் மதவானை அம்மாவும் வீர லக்கமாவும் அனுக்கிரகம் புரிவார்கள் என்கின்ற தகவலை இதுவரையிலும் இந்த லாபத்துக்குரிய 8வது எபிசோடினை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேருக்கும் தெரியப்படுத்தி கொண்டு, இந்த தொடர் உருவாகுவதற்கு இந்த திருக்கோயிலை சார்ந்திருக்கின்ற தயாதி பெருமக்களும் ஆளவட்ட கவுண்டர் அவர்களும் மாமன் மைத்துனர் அவர்களும் நண்பர் பெருமக்களும் திரளாக கூடியிருந்து ஆதரவு தெரிவித்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்த தொடரிலே உங்கள் அத்தனை பேரையும் நன்மையோடு மகிழ்வோடு சந்திக்கிறேன் என்கின்ற தகவலை கூறி இத்தோடு இந்த தொடரை நிறைவு செய்து அடுத்த தொடரிலே சந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் மதவானை அம்மாய நமோ நமோ நமக.